Hello friends, welcome back to my channel Mani's Time. Friends, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நொங்கு வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. மரத்துலேருந்து வெட்டி அப்படியே சீவி சீவி கொடுப்பாங்க. நல்லா எல்லா நொங்கானு சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த நொங்கு ஜூஸ் இருக்கா இல்லையா அப்படின்றது தெரியல. எவ்வளோக்கு வாங்கிட்டு வந்தாங்க அப்படின்றதும் தெரியல. ரேட்லாம் கேட்கல, நமக்கு திங்கிறதுக்கு கொடுத்தா போதும். ஆளுக்கு மூணு சாப்பிட போகிறோம். நீங்களாம் நொங்கு சாப்பிட்டீங்களா அப்படின்றத சொல்லுங்கள். ஊரில் இருந்தால் மரத்தில் ஏறி வெட்டி கொண்டு வந்து கொடுப்பாங்க. இங்கே காசு போட்டு வாங்கி சாப்பிட்றதா இருக்குது. பாருங்க, ஜூஸ் எல்லாம் கொட்டி போயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ஆர்வப்பட்டு இருக்காங்க பசங்க. பனை மரத்தில் கிடைக்கிற எல்லா பொருளுமே ரொம்ப உடம்புக்கு நல்லது. வெயில் காலத்தில் ரொம்ப நொங்கு சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. சாப்பிடுங்க, வேர்க்குருலாம் வராமல் இருக்கும். நாங்களாம் வேர்க்குரு வந்தால் இந்த பட்டையை மேலே தேய்ச்சிட்டாலேயும் சின்ன பசங்களில்.